அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் thai amavasai அன்று இந்த சக்தி வாய்ந்த பரிகாரம் செய்து பாருங்கள். எவ்வளோ நகை அடமானத்தில் இருந்தாலும் அடுத்த amavasai வருவதற்குள்ளே நீங்கள் நிச்சயமாக அந்த நகை வந்து உங்கள் கைக்கு வந்துடும். முழுவதும் நம்பிக்கையோடு இந்த பரிகாரம் செய்து பாருங்கள். இந்த பரிகாரம் செய்து நிறைய பேர் நல்ல ஒரு பலனை அடைஞ்சிருக்கிறாங்க. நீங்களும் இதை நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள். எவ்வளோ நகை அடமானத்தில் இருக்கோ அந்த நகை நிச்சயமாக சீக்கிரமாக திரும்பி வரும். ஏதாவது ஒரு அவசரத்திற்காக, ஒரு நம்ம ஏதாவது ஒரு பொருள் வாங்குவதற்காகவோ அல்லது மருத்துவமனை செலவுக்காகவோ இந்த மாதிரி தான் நகை வந்து அடமானத்தில் நிறைய பேர் வைக்கிறாங்க. ஏதாவது குடும்ப செலவுக்கோ இந்த மாதிரி அந்த மாதிரி நம்ம வந்து திடீரென்று வைக்கும்போது அந்த நகையை திருப்ப முடியாமல் வட்டி மேல் வட்டி நமக்கு ஏறிக்கிட்டே இருக்கும். நீங்கள் எங்கே அடமானத்தில் வச்சுருந்தாலும் அந்த பேங்கை மனசில் வச்சுட்டு இந்த நகையை திருப்ப வேண்டும் அப்படிங்கிறத உங்களுடைய கடவுள் குலதெய்வம் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை நினச்சி இந்த பரிகாரம் செய்யணும். குலதெய்வத்தை நினச்சி பண்ணும்போது உங்களுக்கு நூறு சதவீதம் இந்த பரிகாரம் வெற்றியை கொடுக்கும். அந்த குலதெய்வம் உங்களுக்கு தெரியல அப்படின்னா உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை நினச்சிக்கோங்க. நினைத்து முழு நம்பிக்கையோட உங்கள் கைக்கு அந்த நகை வந்து சேரும் அப்படிங்கிற முழு நம்பிக்கையோட இந்த பரிகாரம் செய்யுங்க. நீங்கள் செய்ய போகிறது கல்லுப்பில் செய்ய போகிறீங்க இந்த பரிகாரம். உங்களுடைய மனநிலை அப்போ அது எப்படி இருக்கோ அதுபடி தான் நமக்கு நடக்கும். நீங்கள் நம்பிக்கையோட எனக்கு அந்த நகை வந்து வந்துடும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு வந்து இந்த பரிகாரம் செய்து பாருங்கள். உங்கள் குலசாமியை நினச்சி செய்து பாருங்கள். நூறு சதவீதம் உங்களுக்கு முப்பது நாளுக்குள்ளேயே லக்கு இருந்துச்சுன்னா அடுத்த மறுநாளே உங்கள் கைக்கு வந்து கட்டாயமாக தேவையான பணத்தோடு நீங்கள் நகையை திருப்பி திருப்பிட்டு வந்துடுவீங்க. அந்த அதிர்ஷ்டம் நிச்சயமாக உங்களுக்கு நடக்கும். இந்த பரிகாரம் வந்து நமக்கு வாழ்க்கையில் மேஜிக் செய்யும். நம்மளே நினச்சிருக்க மாட்டோம், நம்ம நகை எப்படி நம்ம திருப்பணும் அப்படிங்கிறது நம்மளே நினைக்காத அளவுக்கு ஒரு அதிசயம் நிச்சயமாக நடக்கும். இந்த பரிகாரத்திற்கு செய்ய வேண்டிய முக்கியமான பொருட்கள் என்னென்ன வேண்டும் அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த பரிகாரம் செய்வதற்கு கட்டாயமாக ஏதாவது ஒரு தங்கம் வேண்டும். அப்படி தங்கம் இருந்தால் மட்டும்தான் இந்த பரிகாரம் வந்து நமக்கு முழுமையாக வெற்றியை கொடுக்கும். எதற்காக அப்படின்னா நம்ம வந்து நகை அடமானத்துக்கு போகுது அப்படின்னா ஈஸியாலாம் போகாது. நமக்கு வந்து ஏதாவது ஒரு கஷ்டத்தோடு தான் அந்த நகை அடமானத்துக்கு போகும். அப்படி இல்லைன்னா தோஷங்கள் இருக்கும். நமக்கு வந்து நகை வந்து நம்ம கையில் சேரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு தோஷங்கள், ஒரு சில தோஷங்கள் இருக்குது. அதை போக்குவதற்காக தான் இந்த பரிகாரம் செய்யணும். ஒரு சில பேர் பாருங்கள், நகை வந்து சேரவே சேராது. அவங்களும் வாங்கணும் வாங்கணும்னு ட்ரை பண்ணுவாங்க, ஆனால் முடியவே முடியாது. அப்படி இருப்பவர்கள் கூட இந்த பரிகாரம் செஞ்சீங்கன்னா நகை உங்கள் கையில் நல்லா சேரும். நகை சேர்வதற்காகவும் எடுத்த நகையை அடமானத்திலிருந்து மீட்டு எடுப்பதற்காகவும் இந்த பரிகாரம் நீங்கள் தாராளமாக எல்லோருமே செய்யலாம். thai amavasai என்று செய்வது கூடுதல் விசேஷமாக இருக்கும். thai amavasai என்னைக்கு வருது அப்படின்னா பிப்ரவரி ஒன்பதாம் தேதி வருது, வெள்ளிக்கிழமை அன்று வருது. அந்த நாள் இந்த பரிகாரம் செய்து பாருங்கள், செம்ம ரிசல்ட் கொடுக்கும். நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள். இதற்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு கண்ணாடி பவுலோ அல்லது சிவப்பு நிற துணி, இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. ஒன்று கல்லுப்பில் இந்த பரிகாரம் செய்யலாம். அப்படி இல்லைன்னா சிவப்பு நிற துணியில் வந்து வைத்து முடிச்சு போல் கட்டி நான் சொல்கிற இடத்துல வைங்க.
ஒரு கண்ணாடி பவுல் அல்லது சிவப்பு நிற துணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதற்கு தேவையானது ஏதாவது ஒரு நகை வேண்டும். குழந்தைங்களோட மோதிரமோ அல்லது நம்ம பயன்படுத்துகின்ற ஏதாவது ஒரு பொருள் ஒன்று எடுத்துக்கோங்க. நம்மளும் மோதிரம் போட்டிருப்போம் பார்த்தீங்களா, அந்த மோதிரம் யாருடைய நகை அடமானத்தில் இருக்கோ அவங்க பொருளாக எடுப்பது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ வந்து உங்களுடைய நகை அடமானத்தில் இருக்குன்னா உங்களுடைய நீங்கள் உபயோகப்படுத்துகிற ஒரு பொருளை எடுத்துக்கோங்க. உங்களுடைய மோதிரமோ அல்லது சின்ன கம்மலோ கூட நீங்கள் எடுத்துகிட்டு இந்த பரிகாரம் செய்துக்கோங்க. கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க அல்லது சிவப்பு நிற துணியை விரிச்சுக்கோங்க. சிவப்பு நிற துணியில் முதல்ல மஞ்சளை போடணும். அதே மாதிரி கண்ணாடி பவுல் எடுத்துருந்தீங்கன்னா கண்ணாடி பவுலில் மஞ்சள் போடுங்க. ரெண்டும் ஒன்று தான். ஒன்று கண்ணாடி பவுலில் செய்யணும் அல்லது இல்லை சிவப்பு நிற துணியில் செய்யணும். நான் கண்ணாடி பவுல் இருக்கனால கண்ணாடி பவுலில் செஞ்சுக்கிறேன். சரிங்களா? இந்த மஞ்சளை போட்டுட்டு அதற்கப்புறம் கல்லுப்பு நீங்கள் போடும்போது என்னுடைய நகை என்னிடம் வரணும் அப்படிங்கிறத பாசிட்டிவாக நினச்சிக்கோங்க. என்னுடைய பத்து பவுன் நகை என்னிடம் வந்துருச்சு, இருபது பவுன் நகை என்னிடம் வந்துருச்சு அப்படிங்கிறத வந்து நீங்கள் பாசிட்டிவாக நினச்சி அந்த கல்லுப்பை போடுங்க. என் நகை என்னட்ட தான் இருக்குது. எவ்வளோ பாசிட்டிவாக நினைக்க முடியுமோ அவ்வளோ பாசிட்டிவாக அந்த கல்லுப்பு போடும்போதெல்லாம் நினைங்க. உங்களுடைய நெக்லஸோ கவுனர் மாலையோ அல்லது செயினோ நீங்கள் எது அடமானத்தில் வச்சுருக்கீங்களோ அந்த செயின் என்கிட்ட தான் இருக்குது, அந்த செயின் என்கிட்ட தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நினச்சி நினச்சி நீங்கள் கல்லுப்பை வந்து போடணும். போட்டுட்டு அதற்கப்புறம் ஒரு ரூபா நாணயம் வைக்கணும். ஒரு ரூபா நாணயத்தை வைத்துட்டு ஒரு கிராம்பு ஒன்று ஒரு ஏலக்காய் ஒன்று வைத்துட்டு ஏதாவது மோதிரம் எடுத்துக்கோங்க. அல்லது நீங்கள் பயன்படுத்துகின்றது உங்களுடைய பொருளை மோதிரமோ அல்லது மாட்டல் இந்த மாதிரி கம்மல், சின்ன கம்மல் ஏதாவது வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஏதாவது ஒரு பொருளை எடுத்துகிட்டு வச்சுருங்க. ஏதாவது ஒன்று வைத்தா போதும். சரிங்களா? வச்சுருங்க. வைத்துட்டு அதற்கப்புறம் வந்து கொஞ்சம் மஞ்சள் தூள் எடுத்துக்கோங்க. கஸ்தூரி மஞ்சளாக எடுப்பது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அல்லது நீங்கள் வீட்டுக்கு பயன்படுத்துகிற மஞ்சள் கூட எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அந்த மஞ்சளை வந்து நீங்கள் வந்து அந்த கல்லுப்புக்கு மேலே பரப்பி விட்டுருங்க. பரப்பிட்டு அதற்கப்புறம் கொஞ்சம் குங்குமம் எடுத்து நீங்கள் பரப்பி விட்டுருங்க. இதை எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் குலதெய்வம் படம் இருக்கும் பார்த்தீங்களா, படத்திற்கு முன்னாடி வச்சுருங்க. வைத்துட்டு அவங்களுக்கு ஒரு விளக்கு ஏற்றி வைத்துட்டு நீங்கள் வந்து உங்களை மனசார பிரார்த்தனை செய்துட்டு அதற்கப்புறம் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா நகை பாக்ஸ் எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு நகை பாக்ஸோ அல்லது நகை பெட்டி சின்னதாக நம்ம வச்சுருப்போம் பார்த்தீங்களா, மோதிரம் இந்த மாதிரி வைக்க முடியாது, அந்த பாக்ஸ் இருந்தாலும் பரவாயில்ல, ரெண்டில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதற்கு மேலே இந்த கல்லுப்பை வந்து வச்சிடணும். வைத்துட்டு நீங்கள் வந்து இது எங்கே வைக்க போகிறீங்க அப்படின்னா பீரோலாம் வைக்கலாம், பூஜை அறையிலையும் வைக்கலாம். எந்த இடத்துல வைக்கணும் விருப்பம் இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் வச்சிடலாம். இது வை இந்த இடத்துல தான் வைக்கணும் அப்படிங்கிறது இல்லை. ஆனால் நீங்கள் வைக்க போகிற பொருள் வந்து பக்கத்தில் நகை பாக்ஸ் இருக்கணும். அதில் நகை இருந்தாலும் சரி இல்லாட்டாலும் சரி அந்த நகை பாக்ஸுக்கு மேலே இதை வச்சுருங்க. வைத்து வைத்த பிறகு வந்து நீங்கள் உங்களோட பீரோவில் கூட ஒரு ஓரமாக வச்சிடலாம். அப்படி இல்லைன்னா பூஜை அறையில் வச்சிடலாம். இது எது நீங்கள் சிவப்பு நிற துணியில் வச்சுருக்கீங்க கல்லுப்பு அப்படின்னா ரொம்ப சிறப்பானது நிலைவாசலில் கட்டி விடலாம். ஒருவேளை நம்ம அந்த நகையெல்லாம் வைக்கிறதுனால நமக்கு ஒரு சில பயம் இருக்கத்தான் செய்யும், அது இயற்கை தான். ஏன்னா நம்ம நகை வைக்கிறோம், ஏதாவது ஒரு நகை இதில் வச்சே ஆகணும். அப்படி வச்சா மட்டும்தான் அதோட தோஷத்தை நம்ம போக்கி நமக்கு வந்து நகையை நம்ம கைக்கு வரும். இப்படி நகை வச்சு நம்ம வந்து நிலைவாசலை கட்டுவதற்கு எல்லாருக்குமே பயமாக தான் இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து சிவப்பு நிற துணியில் வந்து கட்டி பீரோலில் வச்சிடலாம், அப்படி இல்லைன்னா பூஜையில் வச்சிடலாம். உங்களுக்கு எந்த இடம் சேஃபாக இருக்கோ அந்த இடத்துல வச்சுருங்க. இந்த கல்லுப்பை எப்போது எடுக்க வேண்டும் அப்படின்னா ஒரே ஒரு நாள் போதுங்க.
இப்போ வந்து நம்ம amavasai வந்து பிப்ரவரி ஒன்பது வெள்ளிக்கிழமை அன்று வருது. நீங்கள் வெள்ளிக்கிழமை காலையில் ஒன்பது மணிக்குள்ளே நீங்கள் இந்த பரிகாரம் செஞ்சிடணும். செய்துட்டு நீங்கள் வந்து உங்களுடைய பீரோவில் வந்து வச்சுருங்க. இருபத்தி நாலு மணி நேரம் இருந்தால் போதும். அதற்கு மீறி இருக்கலாம்னா தாராளமாக இருக்கலாம். மூன்றாவது நாள் எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா மறுநாள் வெள்ளிக்கிழமை பரிகாரம் செய்கிறோம் அப்படின்னா சனிக்கிழமை கூட நம்ம எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை கூட எடுக்கலாம். ஆனால் இருபத்தி நாலு மணி நேரம் நமக்கு வந்து இது வந்து இருக்கணும். அந்த பரிகாரம் வந்து வைத்த இடத்துல இருக்கணும். எங்கனக்குள்ளே வச்சுருக்கோமோ அது அந்த இடத்துல இருபத்தி நாலு மணி நேரம் இந்த பரிகாரம் இருக்கணும். அதற்கப்புறம் எடுத்து இதை நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, உங்கள் நகையை எடுத்து நீங்கள் வந்து அந்த நம்ம ஒரு பாக்ஸ் மேலே வச்சோம் பார்த்தீங்களா, நம்ம வந்து எந்த பாக்ஸ் நம்ம நகை பாக்ஸ் இருக்கோ அதற்கு மேலே இந்த கல்லுப்பு வச்சோம் பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளேயே அந்த நகையை வந்து வச்சுடுங்க. வச்சுட்டு அந்த ஒரு ரூபாய் நாணயம் சேர்த்து வச்சுடுங்க. இந்த கல்லுப்பை வந்து நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னா, தண்ணீரில் உங்கள் சிங்கில் வந்து ஃபோர்ஸாக அந்த இதை திருக்கி விட்டு அதை அப்படியே விட்டுருங்க. அந்த கல்லுப்பு அப்படியே அதில் வந்து கரைஞ்சி போயிடட்டும். கரைஞ்சி போயிடும் தண்ணியை வந்து திருக்கி விட்டுருங்க. அது ஒரு நிமிஷத்தில் நமக்கு வந்து அது கரைஞ்சி போயிடும். அப்படி இல்லைன்னா ஒரு கப்பில் வந்து தண்ணீர் பிடிச்சி வச்சு இந்த கல்லுப்பு போட்டு வச்சுருங்க. அது கரையவும் அந்த தண்ணியை வந்து சிங்கில் விட்டுருங்க. இந்த மாதிரி செய்துக்கோங்க. இந்த பரிகாரம் உங்களுக்கு வந்து நூறு சதவீதம் சூப்பர் ரிசல்ட்டு கொடுக்கும். யாருக்கெல்லாம் நகை வந்து அடமானத்தில் இருக்கும் அவங்களாம் செய்து பாருங்கள். நகையை வந்து பேங்கில் அடமானத்தில் இருந்தாலும் சரி, இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரு ஃபைனான்ஸில் கொடுத்துருக்குறீங்க அப்படி இருந்தாலும் சரி, இதை வந்து நீங்கள் செய்து பாருங்கள். உங்களுக்கு வந்து முப்பது நாளுக்குள்ளேயே உங்கள் நகை வந்து உங்கள் கைக்கு வந்துடும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் இரண்டு நாள் அந்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளேயே உங்கள் கைக்கு வர்ற அளவுக்கு யோகத்தை நிச்சயமாக கொடுக்கும். தோஷத்தை எல்லாம் விலக்கி உங்கள் நகை உங்ககிட்ட வந்து சேரும். நம்பிக்கை இருப்பவர்கள்லாம் இந்த பரிகாரம் செய்து பாருங்கள். லட்சக்கணக்கான பேர் இந்த பரிகாரம் செய்து நல்ல பலன் அடைந்தவர்களும் இருக்கிறாங்க. நம்ம வந்து பொதுவாகவே யார்கிட்டே பக்கத்தில் பேசினா கூட சொல்லுவாங்க இந்த பரிகாரத்தை பற்றி. நகை அடமானத்தில் இருக்குது அப்படின்னா கல்லுப்பில் வைத்து அந்த பரிகாரம் செய்து பாரு, சீக்கிரமாக நகை கைக்கு வரும் அப்படிங்கிறது எல்லாருமே சொல்லுவாங்க. ஆனால் யாரும் செய்ய மாட்டாங்க. ஆனால் செய்து பாருங்கள். செஞ்சு பார்த்தா தான் நமக்கு அதோட ரிசல்ட் தெரியும். இதற்குன்னு நீங்கள் ஒன்றும் செலவழிக்க போகிறது கிடையாது. ஒரு கல்லுப்பு தான் நமக்கு தேவை. இந்த கல்லுப்பு பயன்படுத்தும் போது புது பாக்கெட்டாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அதாவது நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்தின கல்லுப்பவே நீங்கள் பயன்படுத்தாங்க. ஏன்னா அதை நீங்கள் வந்து உங்கள் கைப்பட நீங்கள் பல முறை அதை தொட்டிருப்பீங்க. புது கல்லுப்பு பாக்கெட்டு ஒன்று வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து பரிகாரத்துக்குன்னு கல்லுப்பு நிறையா வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா, பரிகாரத்துக்குன்னு தனியாக கல்லுப்பு வாங்கி வச்சுக்கோங்க. நான் இதை உங்கள்கிட்ட பலமுறை சொல்லியிருக்கிறேன். ஏன்னா நம்ம கல்லுப்பு வந்து அந்தளவுக்கு பாசிட்டிவ் ரிசல்ட்டு நமக்கு கொடுக்கும். அதனால் கல்லுப்பு வந்து நீங்கள் தனியாக வந்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க, டப்பாவில் போட்டு. இது வந்து இப்போ நீங்கள் செய்கிறதுக்கு வந்து தனியாக பரிகாரத்துக்குன்னு வச்சுருந்தீங்கன்னா பயன்படுத்துங்க. அப்படி இல்லைன்னா புது பாக்கெட்டு ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க, வாங்கி பயன்படுத்திக்கோங்க. அதே போல் மஞ்சளும் குங்குமம் வந்து புதுசாக வாங்குறது நல்லது. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து பூஜைக்கு பயன்படுத்துவீங்க பார்த்தீங்களா மஞ்சளும் குங்குமம், அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நமக்கு சமையலுக்கு வச்சுருக்கிற மஞ்சளை வந்து பயன்படுத்தாமல் ஒன்று புதுசாக பாக்கெட் வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நம்ம பூஜைக்கு பயன்படுத்துகிற சுவாமிக்கு பயன்படுத்துகிற திலகத்தை வந்து நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். தனியாக நம்ம கஸ்தூரி மஞ்சள் இந்த மாதிரிலாம் ஒவ்வொரு டப்பாவில் வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அதை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தி. நாணயமும் அதுபோல் நீங்கள் பரிகாரம் செய்கிறதுக்கு முன்னாடி தண்ணியில் கொஞ்சம் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தொடச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இந்த பரிகாரத்துக்கு செய்ய பயன்படுத்திக்கோங்க.
இந்த பரிகாரம் உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும் அப்படிங்கிற முழு நம்பிக்கை எனக்கு இருக்குது. உங்களுக்கும் அந்த நம்பிக்கை இருக்குது அப்படின்னா நிச்சயமாக செய்து பாருங்கள். இந்த பரிகாரத்தால் உங்களுக்கு என்ன நன்மைகள் இருக்குது அப்படின்னா, ஒரு அவசரத்திற்காக நீங்கள் வந்து நகை அடமானத்தில் வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த நகை உங்ககிட்ட வரும். திரும்ப நீ உங்ககிட்ட இருக்கிற நகை வந்து அடமானத்திற்கு போகாது. அந்த சூழ்நிலை வந்து உங்களுக்கு இனிமே வராது. முழு நம்பிக்கையுடன் இந்த பரிகாரம் செய்து பாருங்கள். உங்களுக்கு நினைத்தபடி நினைத்த மாதிரியே நடக்கும். நம்பிக்கையுடன் இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இதுபோல் பயனுள்ள பதிவு உங்களுக்கு தெரிந்து கொள்ளணும், வராகியை பற்றி தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம தொடர்ந்து ஆன்மீக தகவல் பார்த்து கொண்டே இருக்கலாம். நன்றி.